Hi friends, good afternoon. Welcome to my channel, Amma Channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நான் வந்து எல்லாம் சமைச்சு முடிச்சிட்டேன். என்ன சமைச்சிருக்கேன்னு காட்டுறேன் வாங்க. என்ன சமையல் இன்றைக்கின்னா நம்ம வீட்டில் லஞ்சு பாருங்கள். சுட சுட ரசம், தக்காளி ரசம், கோஸ் கூட்டு, தயிர், வீட்டிலே ஊற்றி வச்ச கெட்டி தயிர் ஃப்ரெஷ் பாலில் ஊற்றி வச்சுருக்கேன். இது வந்து கஞ்சிக்காக ஊற வச்சுருக்கேன். உளுத்தங்கஞ்சிக்காக சாயந்தரமாக வைக்கணும். பக்கம் சாதம் விசில் வந்துடுச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். அதை இப்பயே திறக்க முடியாது, கொஞ்சம் நேரம் ஆகணும். இது வந்து காலையில் சுட்ட முட்டை பணியாரமும் தேங்காய் சட்னியும் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் இருக்குது. அது சட்னி எடுத்து இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சிடுவோம். அது மத்தியானம் சாப்பிடும்போது அந்த பணியாரம் சாப்பிட்டுட்டா சரியாக போயிடும். 5 தான் இருக்குது, சாப்பிட்டுட்டா சரியாக போயிடும். இன்றைக்கி வந்து லஞ்சு டிஃபன் நம்ம வீட்டில் இதுதான். அதுக்குள்ளே ஒரு பார்சல் வந்துச்சு, என்ன வந்துச்சுன்னு பார்க்கலாம் வாங்க. இதை வந்து நம்ம மூடி வச்சுட்டு போயிடலாம். அப்படியே வச்சோம்னா நான் ரொம்ப வைக்கக்கூடாது அப்படி, அதனால மூடி வச்சுட்டு போயிடலாம். இந்த சட்னியை ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இங்கே பாருங்களேன், அவங்களுக்கு வந்து அங்கே நேற்றெல்லாம் கழுவி விட்டுட்டாங்க செவுரெல்லாம். அங்கே வந்து ஓனருக்கு அவங்க அங்கே வைக்காதம்மா ரொம்ப இதாகுது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் இந்த பக்கம் செவுத்துல வச்சேன், அவங்க இந்த பக்கம் வந்து சாப்பிட மாட்டேன்றாங்க. திருப்பி எடுத்து இந்த பக்கம் வச்சுருக்கேன். இப்போ வந்து உக்காந்துட்டு இருக்காங்க. வெளியே இருந்து அப்படி கத்திட்டு இருக்காங்க சாப்பிட்றதுக்கு எடுக்கிறதுக்காக. இப்போ அங்கே வச்சுருக்கேன், எடுக்கிறாங்களா என்னன்னு தெரியல. பார்க்கலாம் வாங்க, நம்ம என்ன பார்சல் வந்திருக்குன்னு பார்க்கலாம். அங்கே வச்சுருக்கேன், எடுத்துக்கோ. பாருங்க, நான் அதை ஓப்பன் மட்டும் பண்ண, பிரித்து பார்க்கல. இப்போ தான் பிரித்து பார்க்கலாம் வாங்க. என்ன வந்திருக்குன்னா பேக்கிங், ஓ பேங்கிள். நான் இன்னொரு பொருளும் ஆர்டர் பண்ணியிருந்தேன், அதுதான் வந்திருக்கோன்னு நினச்சேன். இல்லை, பேங்கிள் தான் வந்திருக்கு. நல்லா நீட்டாக பேக் பண்ணியிருக்காங்க, டேமேஜ் ஆகாத மாதிரி பேக் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த பக்கமும் ஒரு இது வச்சுருக்காங்க, தர்மாக்கோல். இந்த பக்கம் மேலே ஒன்று கீழே ஒன்று வச்சுருக்காங்க. பரவாயில்ல. ஹாய், சூப்பராக இருக்குல்ல? வீடியோவில் பார்த்த மாதிரியே இருக்குது. பரவாயில்ல, ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். நம்ம பிரித்து பார்க்கலாமா? இருங்க, வெயிட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், வந்து உக்காந்துக்கிட்டு எப்படி கூப்பிட்டுட்டு இருக்காங்க. நான் என்ன பண்ணிட்டாங்க தான் வச்சுட்டு வந்துருக்கேன். இப்போ தான் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்கள். விட்டா வீட்டுக்குள்ளேயே வந்துடுவாங்க போல். சரி, சாப்பிடு சாப்பிடு. இவ்வளோ நேரம் கூப்பிட்டுட்டு இருந்தாங்க, சாப்பிட்றாங்க. ஆனால் இது பிரித்தா இது திருப்பி எடுத்து வைக்கிறது கஷ்டம். இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் பிரிக்கிறேன். எப்படி வந்திருக்கு பேங்கிள், சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு இதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த ராணி ரோஸ் தான். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் அந்த கலர் எனக்கு. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? நல்லா இருக்குல்ல? எனக்கு வந்து எல்லாத்த விட எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிக்கும். எனக்கு இந்த ரோஸ் கலர் எனக்கு ரொம்ப இஷ்டம். நல்லாயிருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இதனோட ரேட் வந்து 320 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணேன். பாருங்கள், எல்லோ இருக்குது, எல்லோவில் 4 வளையல் இருக்குது, பிளாக்கில் 4 இருக்குது. அப்புறம் இந்த டபுள் கலர், ட்ரிபிள் கலர், இது டபுள் இல்லை ட்ரிபிள் இருக்குது, ட்ரிபிள் கலர் இருக்குது, அதில் 4, ராணி ரோஸில் ஒரு 4, க்ரீனில் ஒரு 4, பிஸ்தா க்ரீன். இது க்ரீன்னா க்ரீன் இல்லை, பிஸ்தா க்ரீன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த க்ரீனு. இதுவும் வந்து ட்ரிபிள் கலர் தான். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓகேவா? இருங்க, ஒரு செட்டு கையில் போட்டு பார்க்கலாம். சைஸும் ரொம்ப பர்ஃபெக்டாக வந்திருக்கு, ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து கண்ணாடி வளையல் தான் ஃப்ரெண்ட்ஸ், இது கிடையாது, பிளாஸ்டிக் கிடையாது, கண்ணாடி. பாருங்கள், சத்தம் கேட்குதா? கண்ணாடி வளையல் இது. நான் வந்து பிளாஸ்டிக்கெல்லாம் நான் வாங்க மாட்டேன், எப்பயும் கண்ணாடி தான் வாங்குவேன். கண்ணாடி வளையல் இது. நம்மளை மாதிரி எப்படி சொல்கிறது, நம்மளை மாதிரி இருக்கிறவங்க இதை இந்த மாதிரி போட்டுக்கோங்க, பிளாஸ்டிக் வேண்டாம், இந்த மாதிரி வாங்கி போட்டுக்கோங்க. நல்லா டிசைனாகவும் இருக்குது, மாடலாகவும் இருக்குது பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா இருக்கா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.